நம்மள பல பேர் ட்ரெயின்ல டிராவல் பண்ணியிருப்போம். அப்போ 1 லிட்டர் டீசல்ல ஒரு ட்ரெயின் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போக முடியும் அப்படின்னு என்னைக்காவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். பொதுவா 24லிருந்து 25 பெட்டிகள் கொண்ட ஒரு ரயில் இன்ஜின் 1 கிலோமீட்டர் பயணிக்க சுமார் 6 லிட்டர் டீசலை பயன்படுத்துது. இன்னொரு பக்கம் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் பயணிகள் ரயில்களை விட குறைவான டீசலை பயன்படுத்துது. பயணிகள் ரயில்களை பயன்படுத்தக்கூடிய இன்ஜின் 5லிருந்து 6 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்க 1 லிட்டர் டீசலை பயன்படுத்துது. கூடுதலா 12 பெட்டிகளை கொண்ட ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு 1 கிலோமீட்டர் பயணிக்க தோராயமா 4.5 லிட்டர் டீசல் தேவைப்படுது. அதிவேக ரயில்கள் 1 லிட்டர் டீசல்ல 230 மீட்டர் பயணிக்க முடியும். ஆனா பயணிகள் ரயில்கள் 1 லிட்டர் டீசல்ல 180லிருந்து 200 மீட்டர் தூரத்தை கடக்குது. இந்திய ரயில்வேல இப்போ பெரும்பாலான வழித்தடங்களும் மின்மயமாக்கப்பட்டு மின்சாரம் மூலமா ரயில்கள் இயக்கப்படுது. ஆனா மலைப்பகுதிகள் சில வழித்தடங்கள்ல டீசல் மூலமா ரயில்கள் இயக்கப்பட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிட்டதான ஒரு விஷயம் தாங்க. இந்திய ரயில்வே ரயில்களின் மைலேஜ் அதிகரிக்க பல முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. எரிபொருள் சிக்கனத்தை மேம்படுத்துறது, நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறது மற்றும் பாதைகளை மேம்படுத்துறது, இது எல்லாமே இதுல அடங்கும். ரயில்களுடைய மைலேஜ் அதிகரிக்கிறதின் மூலமா இந்திய ரயில்வே எரிபொருள் செலவுகளை குறைக்கிறதோட மட்டும் இல்லாம சுற்றுச்சூழலுக்கும் நன்மை பயக்குது. மேலும் பயணிகளுடைய பயண நேரத்தையும் குறைக்க முடியும். அதனால இந்திய ரயில்களின் மைலேஜ் அப்படிங்கிறது பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் ரீதியா முக்கியமான ஒரு அம்சமாகவும் பார்க்கப்படுது.